ஓம் குருதேவாய வித்மகி பரபிரம்மாய தீமகி தன்னு குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகி கிருணிஹஸ்தாய தீமகி தன்னு குரு பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று குருஜெயந்தி, குரு பகவானின் அவதார தினம். இந்த நன்னாளில் குருவின் சிறப்புகளை அறிந்து கொண்டு குரு ஸ்தோத்திரம் பார்க்கலாம். இன்று புவனேஸ்வரி அன்னையின் ஜெயந்தி, புவனேஸ்வரி அம்மன் அவதரித்த நாள். அதனால் சக்தி வாய்ந்த புவனேஸ்வரி அஷ்டகம் பார்க்கலாம். சர்வ தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாகவும் பிரகஸ்பதி, பொன்னன் என்று பலவாறாக போற்றப்படுபவர் குரு பகவான். அஞ்ஞானம் என்னும் இருட்டை அகற்றி அறிவொளியை அளித்தருள்பவர் குரு பகவான். நவகிரகங்களில் பூரண சுபகிரகமாக கருதப்படுகிறார். ஜாதகத்தின் சகல தோஷங்களையும் குரு பார்வை நீக்கிவிடும். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வதுண்டு. இவருடைய பார்வையெனும் தசா புக்திகள் ஒருவருக்கு மாணவ பருவத்தில் ஏற்படின் நற்குணங்கள் கொண்டவர்களாகவும் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாகவும் விளங்குவார்கள். இளமை காலத்தில் இவரின் தசை அமையப்பெற்றால் நல்ல மனைவி, மக்கள் செல்வங்களையும் பதினாறு வகை செல்வங்களுக்கும் அதிபதியை போன்றதொரு நல்ல வாழ்க்கையை பெற்றிடுவார்கள். குரு தசை வயோதிகத்தில் ஏற்பட்டால் நற்சந்ததிகளையும் அனைத்து வகையிலும் மன மகிழ்ச்சியையும் மன நிறைவும் கொண்ட வாழ்வை பெறுவார்கள். குரு ஜெயந்தியான இன்று அருகாமையில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது நற்பலன்களை தரும். இந்த குரு ஜெயந்தியில் குரு ஸ்தோத்திரம் என்னும் ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரத்தை சொல்பவர் அல்லது கேட்பவர்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல ப்ரஹஸ்பதி மந்திரம் பார்த்துவிட்டு பின் குரு ஸ்தோத்திரம் தெரிந்து கொள்ளலாம். தடைகள் அனைத்தையும் போக்கும் ப்ரஹஸ்பதி மந்திரம். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். வியாழன் எனும் கிரகத்தை ஆளும் தெய்வமான பிரகஸ்பதியை வணங்குகிறேன். அவர் அனைத்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஆசானாக விளங்குகிறார். தங்க நிறத்தில் ஜொலிப்பவர், ஞானத்தின் திருவுருவம். அவர் மூன்று உலகங்களையும் கட்டுப்படுத்துகிறார் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். குரு ஸ்தோத்திரம் எனும் பிரகஸ்பதி ஸ்தோத்திரம் பார்க்கலாம். பிரகஸ்பதி ஸ்தோத்திரம். அத குரு ஸ்தோத்திரம். ப்ரஹஸ்பதி சுராச்சார்யோ தயாவான் சுபலக்ஷணः லோகத்ரய குரு ஸ்ரீமான் சர்வஜ்ஞ சர்வகோவிதः சர்வேஷ சர்வதாபீஷ்டः சர்வஜித் சர்வபூஜிதः அக்ரோதனோ முனிஸ்ரேஷ்டோ நீதிகர்த்தா குருः பிதா விஸ்வாத்மா விஸ்வகர்த்தா ச விஸ்வயோனிர் भूर्भुवः सुवरों चैव भर्ता चैव महाबलः. पञ्चविंशतिनामानि पुण्यानि नियतात्मना वसतानन्दभवने विष्णुना कीर्तितानि वै. यः पठेत् प्रातरुत्थाय प्रयतः सुसमाहितः विपरीतोऽपि भगवान् प्रीतो भवति वै गुरुः. यः शृणोति गुरुस्तोत्रं चिरं जीवेन्न संशयः. बृहस्पतिकृता पीडा न कदाचित् भविष्यति। इति श्रीगुरुस्तोत्रं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः.
அடுத்ததாக இன்று புவனேஸ்வரி ஜெயந்தி. பராசக்தியின் புவனேஸ்வரி வடிவமானது திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திற்கு இணையானது. நவகிரகங்களில் சந்திரனின் தோஷங்களை போக்குவதாகவும் போற்றப்படுகிறது.
புவனம் என்றால் உலகம். உலகங்களுக்கெல்லாம் ஈஸ்வரியாக தலைவியாக இருந்து கொண்டு அனைத்து உலகங்களையும் ஆள்வதால் அம்பாள் புவனேஸ்வரின்னு அழைக்கப்படுகிறாள். ஏகாட்சரமான ஹ்ரீம் பீஜமே சாக்த பிரணவம்னு போற்றப்படுறது. அந்த ஹ்ரீம் பீஜத்தில் விரும்பி உரைபவள் அன்னை புவனேஸ்வரி. தசமகா வித்யையில் நான்காவதாக காட்சி தரும் புவனேஸ்வரி அம்மன் அவதரித்த நாளான இன்று நாமும் புவனேஸ்வரி தேவியை வணங்கி புவனேஸ்வரி மந்திரம் சொல்லி பலன் பெறுவோம். ஸ்ரீ புவனேஸ்வரி அஷ்டகத்தை தவறாது பாராயணம் செய்து வந்தால் செல்வம் வளரும், பயம் நீங்கி இன்பத்துடன் வாழலாம். புவனேஸ்வரி அன்னைக்கு பல கோவில்கள் இருந்தாலும் புதுக்கோட்டை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் பிரசித்தி பெற்றவள். அன்னையை வணங்கினால் மகிழ்ச்சி, வெற்றி, நன்னிறைவு ஆகியவை நிச்சயமாக கிடைக்கும். புதுக்கோட்டை மன்னர் அரைக்காசு நாணயத்தில் அன்னையின் திருவடிவம் இடம்பெறுமாறு செய்தார். அரைக்காசில இடம்பெற்ற அன்னையின் திருவடிவம் என்பதால் அரைக்காசு அம்மன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. திருமூலர் அன்னை புவனேஸ்வரியின் அருள் பெற்றவர். அவர் அருளாலேயே திருமந்திரத்தையும் அருளி செய்தார் என்பர். திருவாவடுதுறை புவனேஸ்வரியின் இடம். அவள் அருளாலேயே திருமூலர் அங்கு வந்தார். அதை அவர் பல பாடல்களை குறிப்பிட்டுள்ளார். அதாவது திருவாவடுதுறையில் வீற்றிருக்கும் பொருந்திய செல்வி புவனாதிபதி அப்படின்னு அன்னையை போற்றி பொருந்திய செல்வி புவனாபதியாம் அருந்தவ செல்வியை சேவித்து அடியேன் பரிந்துடன் வந்தனன் பக்தியினாலே அப்படின்னு சொல்றார். எல்லா ஞானங்களும் பொருந்தியவளான புவனேஸ்வரி அன்னையை பராசக்தியை வணங்கி பக்தி செய்வதற்காகவே வந்தேன் அப்படின்னு இதுல சொல்லியிருக்கார். புவனேஸ்வரி என்ற உடனேயே சகல ஐஸ்வர்யங்களையும் பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்கி பின் கேட்கும் வரங்களுக்கு கொடுக்க ஒன்றுமே இல்லாமல் பக்தர்களிடம் கடனாளியாகி விடுவாளாம். அவ்வளவு கருணை கொண்டவள் என்கிறார் வியாசராஜர். வடநாட்டுல பிருத்விதரன்ற புவனேஸ்வரி தேவி உபாசகர் புவனேஸ்வரியை அறிந்தவர்கள், அவள் மந்திரத்தை ஜபிப்பவர்கள், அவள் திருவுருவை தியானிப்பவர்கள், அவள் ஸ்தோத்திரத்தை கானம் செய்பவர்கள் அவர்களது வாக்கிலிருந்து மிருதுவான சொற்கள் வரும்படியே செய்வாள். வாக் சித்தி வாக்வன்மை உண்டாகும்.
அவனது கீர்த்தி மூன்று உலகங்களிலும் பரவும் அப்படின்னு சொல்லியிருக்கா. லலிதா சகஸ்ரநாமத்துல கட்டாட்ச கிங்கரி பூத்த கமலா கோட்டி சேவிதான்ற நாமம் யாருக்கு புவனேஸ்வரியின் கடைக்கண் பார்வை படுகிறதோ அவர்களுக்கு கோடிக்கணக்கான மகாலட்சுமிகள் பணிவிடை செய்ய காத்திருப்பார்கள் அப்படின்னு சொல்றது. அந்த புவனேஸ்வரி அன்னைக்குரிய புவனேஸ்வரி அஷ்டகத்தை நாம இப்போ பார்க்கலாம். அந்த புவனேஸ்வரி அஷ்டகம் ருத்ரயாமல தந்திரத்துல சிவபெருமான் தேவியின் பெருமைகளை எடுத்துரைக்கும் விதமாக அமைந்துள்ளது. யார் ஒருவர் இந்த புவனேஸ்வரி அன்னையின் மங்களகரமான இந்த ஸ்தோத்திரத்தினை சொல்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்கள் மூவுலகின் ஐஸ்வர்யத்தை அடையலாம். இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் மூன்று தினங்கள் மாலை வேளையில் பக்தி ஸ்ரத்தையுடன் சொல்பவர்கள் உலகங்களை ஜெயிக்கும் ஆற்றலை அடைகிறார்கள். அளவில்லாத செல்வமும் வாழ்க்கை வளமும் பதவி உயர்வும் நிச்சயமாக பெறுவார்கள். நோய் நொடி அற்றவர்களாய் கருணையுடன் கூடியவர்களாய் திரிகால ஞானியாகவும் விளங்குவார்கள். ராஜவசியம் தனவசியம் உண்டாகும். அரச தண்டனை, பேய் பிசாசு, ஏவல் உபாதைகள் அனைத்தும் நீங்கும். மன்னர்களாலும் போற்றி வணங்கப்படுவார்கள். இறுதியில் அவளுடைய இடமான மணித்வீபத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இதற்கு இணையான ஸ்தோத்திரம் மூன்று உலகிலும் இல்லை, கீர்த்தனைகளிலேயே சிறந்தது அப்படின்னு ரொம்ப சிரேஷ்டமா இந்த ஸ்தோத்திரத்தை பத்தி அதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நன்னாளில் புவனங்கள் அனைத்தையும் படைத்து காத்தருளும் அன்னை புவனேஸ்வரி தேவியை வணங்கி இந்த மந்திரத்தை துதித்து நன்மைகள் பல பெறுவோம். முதல்ல புவனேஸ்வரி காயத்ரி மந்திரம் பார்க்கலாம். புவனேஸ்வரி காயத்ரி மந்திரம். ஓம் நாராயண்யை வித்மகி புவனேஸ்வரியை ச தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் நாராயண்யை வித்மகி புவனேஸ்வரியை ச தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஸ்ரீ புவனேஸ்வரி அஷ்டகம். அத்த ஸ்ரீ புவனேஸ்வரி அஷ்டகம். ஸ்ரீ தேவி உவாச்ச. பிரபோ ஸ்ரீ பைரவ ஸ்ரேஷ்ட தயாளோ பக்தவத்சல புவனேஷீஸ்தவம் ப்ரூஹி யத்யஹந்தவ வல்லபா. ஈஸ்வர உவாச்ச. शृणु देवि प्रवक्ष्यामि भुवनेश्यष्टकं शुभं येन विज्ञातमात्रेण त्रैलोक्यमङ्गलं भवेत्. ॐ नमामि जगदाधारां भुवनेशीं भवप्रियां भुक्तिमुक्तिप्रदां रम्यां रमणीयां शुभावहां. त्वं स्वाहा त्वं स्वदा देवी त्वं यज्ञा यज्ञनायिका त्वं नाता त्वं तमोहर्त्री व्याप्य व्यापकवर्जिता त्वमाधारस्त्वमिज्या च ज्ञानज्ञेयं परं पदं. त्वं शिवस्त्वं स्वयं विष्णुः त्वमात्मा परमो व्ययः त्वं कारणं च कार्यं च लक्ष्मीस्त्वं च हुताशनः त्वं सोमस्त्वं रविः कालस्त्वं दाता त्वं च मारुतः गायत्री त्वं च सावित्री त्वं माया त्वं हरिप्रिया त्वमेवैका पराशक्तिस्त्वमेव गुरुरूपदृक्। त्वं काला त्वं कलातीता त्वमेव जगतां श्रियः। त्वं सर्वकार्यं सर्वस्य कारणं करुणामयी। इदमष्टकमाध्याय भुवनेश्यावरानने त्रिसन्ध्यं श्रद्धया मर्त्यो यः पठेत् प्रीतमानसः। सिद्धयो वशगास्तस्य सम्पदो वशगा गृहे राजानो वशमायान्ति स्तोत्रस्यास्य प्रभावतः। भूतप्रेतपिशाचाद्या नेक्षन्ते तां दिशं ग्रहाः। यं यं कामं प्रवाचेत साधकः प्रीतमानसः। तं तमाप्नोति कृपया भुवनेश्यावरानने। अनेन सदृशं स्तोत्रं न समं भुवनत्रये। सर्वसम्पत्प्रदमिदं पावनानां च पावनम्। अनेन स्तोत्रवर्येण साधितेन वरानने समब्दो वशमायान्ति भुवनेश्याः प्रसादतः। इति श्रीरुद्रयामलतन्त्रे श्रीभुवनेश्वरी अष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।
இன்று பிரதோஷம். பக்தர்களின் பிணி நீக்கும் Namasivaya manthiram பாடல் பார்க்கலாம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீட்டமாம், ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் மாடமாம். நைந்து வாழும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வல்ல நீலகண்டன் மந்திரம். நன்மருந்தை கொடுக்க வல்ல நீலகண்டன் மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே வைத்தியநாதனாக வந்துதித்தான் சங்கரன். வைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல் பனி போல விலக வைக்கும் Namasivaya manthiram. பனி போல விலக வைக்கும் Namasivaya manthiram. Namasivaya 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 manthiram நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. தந்தையும் தனையனோடு வாழுகின்ற வீடுது, சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் நாடிது. விந்தையோடு வியாதி எல்லாம் வேகமாக ஓடவே வெற்றி வேலன் துணையிருக்கும் வீரசேகர் மந்திரம். வெற்றி வேலன் துணையிருக்கும் வீரசேகர் மந்திரம்.
Namasivaya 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 manthiram நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. புள்ளிருக்கும் வேளூரென புனிதமிகு பூமியாம் பூதநாத கணங்களுக்கும் கனிவு காட்டும் சாமியாம். வள்ளி தெய்வ யானையோடு வரம் கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். Namasivaya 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 manthiram நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. நம்ம தையல் நாயகியாள் நானிலத்தை காக்கவே நங்கையரை தங்கையராய் பேணி மிக போற்றிட தம்முடைய குங்குமமும் திருச்சாந்து மண்ணுமே சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். Namasivaya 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 manthiram நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. பாலரினை போற்றி மகிழ் பாலாம்பாள் மகிழவே வேலனவன் கோலமிகு சீலமுத்து குமரனாய் ஞாலமிது ஞாலமுடன் ஐயனடி பற்றியே மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம். மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம். Namasivaya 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 manthiram நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. Namasivaya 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 manthiram நாவினுக்கு உகந்த நாமம் Namasivaya manthiram. இன்று ஞாயிறுடன் இணைந்த பிரதோஷத்தில் ராகு காலமும் பிரதோஷ வேளையும் இணைந்து வரும் நேரத்தில் சரபரை வணங்கவும் அவரது துதியை சொல்வதாலும் நமது வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத பல ஏற்றங்கள் உண்டாகும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வழக்குகளில் சாதக பலன் கிடைக்கும். சண்டை சச்சரவுகள் நொடியில் தீரும் என்பது நம்பிக்கை. அதனால் நாம் சரபாஷ்டகம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். ஸ்ரீ சரபாஷ்டகம். ஸ்ரீ சிவ உவாச்ச ஸ்ருணு தேவி மகாகுஹ்யம் பரம் புண்ணிய விவர்தனம் शरभेशाष्टकं मन्त्रं वक्ष्यामि तव तत्त्वतः. ऋषिन्यासादिकं यत्तत् सर्वपूर्ववदाचरेत्. ध्यानभेदं विशेषेण वक्ष्याम्यहमतः शिवे. ध्यानं ज्वलनकुटिलकेशं सूर्यचन्द्राग्निनेत्रं निशिततरणकाग्रो दूतहेमाबदेहं शरभमतमुनीन्द्रैः सेव्यमानं सिताङ्गं प्रणतभयविनाशं भावयेत् पक्षिराजम्. अत स्तोत्रं. देवादिदेवाय जगन्मयाय शिवाय नाळीकनिबाणलोचनाय शर्वाय भीमाय शराधिपाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। हराय भीमाय हरिप्रियाय भवाय शान्ताय परात्पराय मृडाय रुद्राय विलोचनाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। शीतांशुचूडाय दिगम्बराय सृष्टिस्थितिध्वंसनकारणाय जटाकलापाय जितेन्द्रियाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। कलङ्ककण्ठाय भवान्तकाय कपालशूलातकराम्बुजाय भुजङ्गभूषाय पुरान्तकाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। शमादिषट्काय यमान्तकाय यमादियोगाष्टकसिद्धिदाय उमादिनाथाय पुरातनाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। घृणादिपाशाष्टकवर्जिताय किलीकृतास्मत्पतिपूर्वगाय गुणादिहीनाय गुणत्रयाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। कालाय वेदामृतकन्दलाय कल्याणकौतूहलकारणाय स्थूलाय सूक्ष्माय स्वरूपगाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। पञ्चाननाय नीलभास्कराय पञ्चाशदर्णाद्य पराक्षयाय पञ्चाक्षरेशाय जगद्दिताय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय। इति श्रीशरभेशाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।